வளர்ப்பு மகள். சென்னை தியாகநகரில் உள்ள ஒய்யாரமான வீடுகளுக்கு இடையே மேக்கப் போட்ட கிழவி போலவும் மேக்கப் இல்லாத இளம் பெண்களிலும் நாட்டுக்கட்டை இளம்பெண் போலவும் ஒரு வீடு காட்சியளித்தது. பழைய கொத்தனாரும் புதிய இன்ஜினியரும் கலந்து ஆலோசித்து கட்டியது போல் தோன்றியது அந்த வீடு. பழமையாக இல்லாமலும் புதுமையாக போகாமலும் பார்ப்பதற்கு அழகாக இல்லை என்றாலும் பழகுவதற்கு சுவையாகவே இருந்தது. மேல் மாடியில் மாதச்சம்பள குடும்பங்கள் இரண்டு குடித்தனம் புரிந்தன. கீழே வீட்டின் உரிமையாளர் சொக்கலிங்கம் குடும்பம் சகிதமாக குடியிருந்தார். மொசாயிக் போட்ட தரை, மின் விசிறிகள், சுழலும் அறைகள், டன்லப் பில்லோ கொண்ட ஒரு கட்டில், டிவி செட்டு, அதே சமயம் பழையன கழிக்கப்படவில்லை என்பதை காட்டும் வகையில் இடையிடையே கோணி மூட்டைகளும் பூனைக்குட்டிகளும் தகர டப்பாக்களும் ட்ரம்களும் தான் தோன்றித்தனமாக கிடந்தன. மல்லிகா தனது அறையிலிருந்து நெட்டி முறித்து வெளியே வந்து வரண்டாவில் போட்டிருந்த ஊஞ்சல் பலகையில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து கொண்டு கல்லூரி புத்தகத்தையோ அல்லது அந்த பாட நூலுக்குள் மறைத்து வைத்திருந்தாலும் வைத்திருக்கக்கூடிய காதல் புத்தகத்தையோ படிக்கத் தொடங்கினாள். பிறகு போரடித்தவள் போல் ஒரு காலை எடுத்து தரையில் ஊன்றி விரல்களால் அழுத்தி ஊஞ்சல் பலகை ஆட்டிக்கொண்டாள். அந்த ஆடல் சுகத்தில் ஆனந்தப்பட்டவள் உள்ளே ஏற்பட்ட சத்தத்தை கேட்டு முகத்தை திருப்பி லேசாக நிமிர்த்தி மெல்ல சிரித்து கொண்டாள். உள்ளே குளியலறையில் அவள் அம்மாக்காரி பார்வதி யானை குளிப்பது மாதிரி ட்ரம் நிறைய இருந்த தண்ணீரை டப்பால் மொண்டு மொண்டு தலையில் பாதி அந்த ட்ரம்மில் பாதியாக ஊற்றி கொண்டிருக்க வேண்டும் இல்லை என்றால் ட்ரம்மும் அந்த இரும்பு டப்பாவும் மோதி அப்படி ஒரு பயங்கரமான சத்தத்தை கொடுத்திருக்க வேண்டியதில்லை. பிறகு எருமை மாடு சேற்றில் புரள்வது போல ஒரு சத்தம் கேட்டது. ஒருவேளை சோப்பு தேய்க்கிறாளோ என்னவோ, இந்த அம்மாவுக்கு ஷவர் டேப்பை திறந்து ஜம்முன்னு குளிக்க தெரியலையே என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டிருந்த மல்லிகா, நீ இன்னும் ட்ரெஸ் பண்ணலையாமா என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தாள். கசங்கிய வேட்டியோடும் புழுங்கிய சட்டையோடும் சொக்கலிங்கம் நின்று கொண்டிருந்தார்.